அப்படி பார்க்க போனா இந்த உலகத்தில் நானே உயர்ந்தவன்.
ஏய், இந்த உலகத்தை படைத்தவன் நீயா இருந்தாலும் இந்த உலகத்தில் கங்கை நான் இல்லை என்றால் இந்த உலகமே அழிந்துவிடும் என்பதை மறந்து விடாது.
வேண்டாம்
இந்த உலகத்தில் உயர்ந்தவன் நான் தாண்டி.
கங்கை.
ஏன் சக்தி என்னடி
ஏய், இத பாருடி, சிறியவள் என்று அமைதியாக இருந்து என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு அகங்காரம். நான் யார்? இந்த உலகத்தை படைத்தவள். என்னை பார்த்து ஆணவத்தோடு பேசுகிறாயா?
என்ன மாத்திரா?
கங்கை, 5 வயது வரைக்கும் அண்ணன் தம்பி என்று நீ உரைத்தார்.
ஆமாண்டி.
இத பாருடி, நான் அக்கா, உன்னை சக்காலத்தையா வச்சிருக்கிறேன். என் வார்த்தையை கேளுடி, என் வார்த்தையை கேளு.
யாரு?
நானே வந்தவன், நான் தான் வந்தவன்.
நான் தானே உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன். ஏய், என் கோபத்துக்கு ஆளாவன்.
ஏ வாங்கடா போய், வாங்க வாங்க.
ஓ, ஏய், ஏண்டி நீ எவனா இருக்கிறியா?
ஏமா
ஏன் தேவர முட்டி?
என்னத்துக்கு சுண்ணாம்பு காப்பன்னு கிடையாது, போராட்டமா போச்சு.
டேய், நானே இருக்கணும்.
என்னம்மா
நான் தான் உன்னை அழைத்தேன். எனக்கு ஒரு சந்தேகம்.
நான் என்ன தகராறு வைக்கிறாங்க? என்ன கேமா கூப்பிட்டேன்?
டேய், தகராறு தான்டா, தகராறு தான் எனக்கும்.
எனக்கு பெரிய தகராறா போச்சுமா. போய் உக்காந்தால உக்காந்து சீட்டு போட்டுக்கிறாங்கன்னு படியில என் தக்காச்சி சுண்ணாம்பு கேட்டுக்கிறாங்க.
ஏண்டா இங்க பாருடா, எனக்கும் இதோ நிக்கிறாள சக்தி.
என்னம்மா?
ஐயோ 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 ஐயோ, என்னை பார்த்து சக்தி என்று உரைக்கிறாயே.
ஆமாண்டி சக்தி.
ஏமா அப்படிலாம் பேசக்கூடாதுமா.
ஏ சக்காலத்தி.
என்ன இருந்தாலும் உங்க அக்கா இல்லையா?
ஆடி போடிய சக்காலத்தி.
ஐயோ, யாருக்கு யார் சக்காலத்தி?
என்ன இருந்தாலும் அக்கா இல்லையா? அது மாதிரி பேசலாமா? என்னம்மா?
ஏய், நீ யார் கட்சிடா?
யாரு?
நீ யார் கட்சி?
நான் தனி கட்சி, நான் உழைக்கும் கட்சி.
தனி கட்சி கிடையாது. நான் உன்னை யார் கூப்பிட்டது?
நீதா?
நான் தானே. அப்ப யார் கட்சி?
அப்ப உங்க கட்சியா?
நான் சொல்றதுக்கு தான் நீ தலையா, சரியா?
ரைட், ஓகே.
டேய், நீ யார் கட்சி?
அம்மா, இவர் மட்டும் கட்சியில் சேர்க்காதீங்க, மூத்திர சந்தரிட்டு போய் உதைப்பாங்க.
ஏன்? ஐயோ ஐயோ,
அதுவும் 11 பேர் அடிப்பாங்க.
நான் வந்து உங்க கட்சிமா? நான் உங்க கட்சிமா?
நீ யார் கட்சியா?
ஆமாவா?
டேய்,
ரெண்டுல ஒண்ணு, அவங்க ரெண்டு பேரும் பார்த்தல நம்ம ரெண்டு பேரும்.
அப்படியா?
இங்க பாருடா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகத்துல கங்கை நான் உயர்ந்தவளா இல்ல இந்த சக்தி உயர்ந்தவளா?
என்னம்மா தெரியாத மாதிரி கேக்குற?
சொல்லுடா.
இந்த உலகத்திலேயே சிறந்தவங்க உயர்ந்தவங்க கங்கை தான்.
அப்படி சொல்லுடா.
என்னடா
டேய், இத பாரு, தெரியாத போய் கட்சியில சேர்ந்துட்டு இது எங்க போய் முடியும்னு தெரியாது உனக்கு.
யாரு?
டேய் குள்ள பையா, டேய் தொட்டிக்காலா,
டேய்
யாரு?
டேய் பிருத்தூர் ரமேஷ், என் வார்த்தையை கேளு. நான் யார்?
தொட்டிகளா?
பிருத்தூர் ரமேஷ்.
விருதுரே கவுனூர் பிரகாஷ்.
ரமேஷ். ஓஹோ, வாய முடிப்பா ரமேஷ்.
பிரகாஷ்
ரமேஷ்
டேய் டேய்
பிரகாஷ்.
வேணாம்.
டேய் ரமேஷ், அமைதியா என்னடா நடந்துருக்குதுங்க?
என்ன
ரமேஷ் பிரகாசன்
IPL 2020 match நடந்தது.
அண்ணா யாரு பவுலரு?
நான் உங்க வா. அவர் பவுலரு, இவங்க ஃபீல்டரு, இவங்க மேட்ரு.
யார் அவன்?
சி பேட்ரு பேட்ரு பேட்ருமா
பேட்டர்
ஏய், இத பாருடா, இவனை வந்து வரல விடக்கூடாது.
வாடா. ஆமாமா.
கூடாதுமா?
விடலாமா? இவன் யாரு? இவன் எங்க கிடந்தவ? எங்க கிடந்தவ? ஏ பங்க 16 பாடு ஆடி கங்கைய தக்காளி.
ஆமா. நாங்க பங்க 16 தான் போறோம், 16 தான் போறோம், 16 தான் போறோம்.
ஏடா நான் பங்கு 16 போனவளா?
ஆமா.
இவ கதை நான் எடுத்து சொன்ன சந்து சந்தா போட்டு வந்தா தெருவா காரி முழுவாங்கடி.
எட்டு சொன்னா வந்து வந்தா தெரு தெருவா பேக்கட பேக்கறியா
ஏய் ஏண்டியா
என் குடும்பத்தை பிரிக்க வச்சுட்டாளே.
பிரிக்க வச்சுட்டாலே.
காரி முழுவாங்கடி? சக்காலத்தி சக்காலத்தி சக்காலத்தி.
அப்படி அப்படி.
ஏய், இவன் யாரு?
ஏய்
ஆடி 10க்கு 18க்கோ, 10க்கு 18க்கோ, 10க்கு 18க்கோ, காலத்தார 8க்கோ, பத்தே சிரிக்கியால என்னடி பெருமை பேசுற?
ஓ
அடி மானம் கட்டவள, அடி ஈனம் கட்டவள,
அழுதா
யார் நீ?
அடி சின்ன சின்ன பசங்களை நான் சிரிக்க சொன்னவள, அடி கைடி காசு விட்டு அது கால் நாவுக்கு ரெண்டு போடி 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 போடி.
என்னடா அவ சொல்றாளே, அவ கதை நான் சொல்றேன்டா.
ஓய் நீ சொல்றியா?
அவளை பத்தி நான் சொல்றேன். அடி அஞ்சுக்கு வர வரிசை கஞ்சிக்கு போன திருக்கி.
5க்கு 18க்கோ.
அடி அஞ்சுக்கு வர வரிசை கஞ்சிக்கு போன திரு. என்னடி பெருமை பேசுறேன், என்னடி பெருமை பேசுறேன்.
நியாயமா நீங்களா இந்த உலகத்துக்கு அடக்குமா?
அடி மானங்கட்டவனே.
அடி அஞ்சுக்கு வர வரிசை கஞ்சிக்கு போன திரு. என்னடி பெருமை பேசுறேன், என்னடி பெருமை பேசுறேன். போடி
ஓடி
போடி.
ஆடி 1க்கோ 2க்கோ 3க்கோ 4க்கோ 5க்கோ காலைல போடுற மிஞ்சிக்கோ, கடையில விற்கிற இஞ்சிக்கோ.
ஏண்டா? ஓ யார் நானா?
ஏய் என் சக்காலத்தியா, ஏய் ஆடி 1க்கோ 2க்கோ 3க்கோ 4க்கோ 5க்கோ, காலைல போடுற மிஞ்சிக்கோ, கடையில விற்கிற இஞ்சிக்கோ.
யாரு?
சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன்.
சின்ன பசங்க
சொன்னா நீ சொல்லாண்டா பக்கத்துல.
ஆடி
சின்ன பசங்க சின்ன பசங்க சின்ன பசங்க
ஏய் பெரிய பசங்க, பெரிய பசங்க.
அங்க போக கூடாது, வம்பு வரும்.
ரொம்ப வேணாம் வேணாம்.
ஏய் உன் ஜாதகமே என்கிட்ட இருக்குது.
என்னடி அப்பனே யாரு?
ஏய் ஏய் யாரு அவ?
ஏய் தபர்
ஏய்
அந்த மாதிரி சொல்றிய.
கதை மொத்தம் எனக்கு தான் தெரியும்.
ஏண்டி?
அவ எங்க கிடந்தவ?
ஏய்
கிடந்தவ?
அம்மா தாத்து பா சொல்லு, இருமா. அம்மா தாத்து பா சொல்லுமா. எப்ப மலைக்கு போவாங்க? இருமுடி எப்ப எண்ணி கட்டுறாங்க? 10 ரூபாய் சொல்லு.
அப்ப கேட்டாங்களா? கேட்டாங்களா?
வரும்போது பயணியில பஞ்சாமிர்தம் வாங்குவாங்களா இல்ல அவங்க வாங்கி நக்கின்னு வருவாங்களா?
இவன் இருமுடி கட்டிக்கிட்டு போன பிறகுதான் இவன் ஊருக்கு பக்கத்துல நவாப்பாளையம் நாடகம் கொடுத்துக்கிறாங்க, அரிச்சந்திர வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஆமா, இத பாரு.
ஆனா விளக்கு பூச்சியில ஒரு குத்து குத்துறாங்க. என்ன அடிக்கிறவங்க உங்க அம்மா சிலுக்கு. சத்தியமா உங்க அம்மா சிலுக்கு தான்.
வாய் மூடு.
ஏய், இவ யாரு? இவ எவங்க வாழ்ந்தவ? எவத்து கிடந்தவ?
நான் உங்க
எங்க வெளிநாடு போனவ? இவ கதை மொத்தம் தெரியுதா?
உங்ககிட்ட வந்துடா. நேரமா இந்த தப்ப உங்கட்டுறா.
ஐயோ
சேத்து பாட்டி சின்னியா இந்த சக்காலத்தி
பர்றா பர்றா பர்றா.
ஓ
காயவாத கிண்ணியா.
ஐயா
யாருது?
உங்கள்தான்
தஞ்சாவூர் கேட்டா
அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு.
ஐயோ,
இந்த தேவடியாச இந்த சக்திய தக்காளி சாவில்லாத பூட்டாண்டா.
ஐயோ, ஏய், ஆமாண்டி,
அது பத்தால இவ கதை எனக்கு தெரியாதா?
சொல்லுடா.
ஏரியில உக்காந்து இருக்குமா காடே?
காடு
ஏரியில உக்காந்து இருக்குமா காடே?
காடு
விடலாமா விடலாமா என் சக்காலத்தி?
உக்காந்துக்கிற மைனீர்களா காத்துவாங்களா? கொட்டா பின்னால ஜாடே ஜாடே.
ஏய், சொல்ற, நீ சொல்ற.
அந்த பத்தி நான் எடுத்து விடுற மாதிரா
என்னடா
சொல்லுடா.
வெள்ளரிக்கா வித்திஷா வீதியில,
செத்து விட போற பாய்.
வெள்ளரிக்கா வித்திஷா வீதியில வேற வந்து பூந்துச்சா அம்மா.
ஏய் ஏய் ஏய்
இவங்க தெரிஞ்சிருண்டா பத்து காலி நாத்தனா பால் கறக்க போனாளா?
வர்ற வர்ற.
ஏய்
ஒரே ஒரு காமரத்தில் ஓய்வு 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 உட்கார்ந்தால தக்காளத்தி.
என்னடா உலகத்துக்கெல்லாம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தின்றாங்களே.
ஆமா
இந்த சக்காலத்தை பத்தி நான் சொல்றேன்டா.
சொல்லுமா.
தக்காளத்தின்னு சொல்ல வரி மானமாக்குது.
ஏய் ஏ மானம் மானம் அந்த மாட்டுக்கிடி, மானம் அந்த மாட்டுக்கிடி என் சக்காலத்தி.
ஏய், நானா ஏண்டி?
இது லவடா குடும்பம்,
ஏய்,
ஏய் ஏய் ஏய்
இது அல்லவா குடும்பம். இப்படி இருக்கணும் அக்கா தங்கச்சினா.
ஏடியா வழியே போன செட்டி உலகத்துக்கெல்லாம் தாயானவ இவ. 10 மாச வயிற்றுல சுமக்காதது கூப்பிட்டு வாங்கிக்கு வர குட்டி
அதானே
யார் நானா?
நீ தாண்டி.
அந்த பத்தி நான் சொல்ற மாதிரி
என்னடா
சொல்லுடா.
தஞ்சி தாப்பாலா
அவ தரையில போட்டு தேய்ப்பாளாம் போடா.
அவசரப்படாதடா.
லைன் மாறிடுச்சு. ஏய் லைன் மாறிடுச்சு, லைன் மாறிடுச்சு.
ஏய், நீ சொல்ற போலா அம்மா பத்தி நீ சொல்ற போலா நீ சொல்றா.
அப்படியா?
ஏ சொல்றா.
அரிசி விக்குதான் கடையில. உன் அம்மாளுக்கு வீங்கு போச்சா தொடியில.
ஏய் டேய் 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 இங்க பாருடா.
காக்கா கரைஞ்சா உங்க அம்மா பாவாட பறஞ்சா.
அம்மா தின்னு சோத்த.
அவ திருப்புவாளா தூத்த. ஓ my God, போடா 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 டேய் போடா போடா.
ஏய் ஏடி ஏய்
வாத்தா வாழ்த்திப்பு.
ஏய், இந்த மாதிரி ஆளை வச்சுதான் கட்சியில நான் ஜெயிக்க மாட்டேன்.
டேய்
இருமா இருமா, அது ரெண்டு பேரும் கேட்க மாட்டேன்.
ஏய் இருடா, ஏய் இருடா.
ஆளை ஆளை சேர்க்க பார்த்து சேர்ந்து.
ஏய் டேய் இங்க பாருடா.
அவசரப்படாதா
டேய் அவன் சண்டை அடிக்கலாம் லைஃப் கிடையாது.
ஆஹா அதானே இப்ப அடிக்கிற மாதிரி இந்த ஊர் வாழக்கா, இந்த ஊர் வாழக்கா மீதி சொல்றா.
நீ கை தேர்ந்தவன்டா. ஆனால் தானே உன்னை
டேய் போடா, டேய் டேய் டேய்.
ஏய்
வாய முறா சொல்லுங்க, வாய முறா.
யாரு?
அம்மா வந்து நான் சொல்ல மாட்டா. கம்டி போச்சா, மம்டி போச்சா, ஒயரு போச்சா, மயிறு போச்சா.
எங்கடா போச்சா? எங்கடா போச்சா?
இந்த ஆதனூர் பள்ளி பார்த்த அரிய நான் எதுக்கு வர வச்சேன்? சொல்றேன் பாரு, கதைக்கு எனக்கு சொல்றானா?
இல்ல இல்ல, அதான்
கம்பி போச்சான்.
மம்டி போச்சா?
மம்டி போச்சான், கம்டி போச்சான், ஒயரு போச்சான், மயிறு போச்சான்.
ஐயா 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 ஐயா.
ஏற்கனவே வச்சுக்கிட்டு தான் கட் பண்ணி நான் தலையில வச்சுக்கிறேனோ என்ன?
விடாத விடாத விடாத, சூடியாத.
எனக்கு தெரியும்டா, இவன் கதை எனக்கு தெரியும்.
சொல்லிட்டு பார்க்கலாம்.
பத்தினி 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 பத்தினின்றால பஞ்சாயத்துல.
10 பேர் போனாங்களா அவன் ஜாதகத்துல? 10 பேர் 10 பேர் போனாங்களா அவன் ஜாதகத்துல?
ஆமாடா,
ஏரியில எச்சலா அவன் கேப்பாயிட்டான்.
அவங்க தெரிஞ்சிருடா. சீச்சின்றாங்களா இந்த தெருவுல ஜீரக போட்டு தாளிக்கிறாங்கள அடையாளத்துல.
என்னடா ஊருக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்குடா தேரு.
சரி
என் சக்காலத்து மனசு வச்சா 10 அவதாரம் எடுத்துக்கின ஆடு வளம் பாரு.
ஆமா,
ஆமாடி பத்தி என்ன?
இதே ஊர்ல இருக்கிறாரா வேலு? இதே ஊர்ல இருக்கிறாரா வேலு?
ஏய்
எல்லா தப்பும் உங்க தான். எழுதி கொடுத்தேன் மொத்தமா எனக்கு எழுதி கொடுங்க. அவனுக்கே பாதி எழுதி கொடுத்தேன்.
அது மட்டுமா? இவங்க தெரிஞ்சிருடா. இவன் யாரு? எவரு? நீ எப்படி பண்றவ? ஏதா பண்றவ?
ஒரு வார்த்தை பேசுன மரியாதை கெடுத்துக்குவேன். என்னடி பண்ணுவேன்?
1 2 3 4 5 6 7
8 புள்ளி பத்து.
சொல்றேன், அமைதியா
8.
8 புள்ளி 10.
நீ ஏன்டா உங்க கொட்டுற?
சந்தன மகாராஜனுக்கு இந்த சக்காலத்து முன்பு ஒரு அவதாரத்தை வாயை தரக்கூடாது.
அமைதியா அவங்ககிட்ட சொல்றீ.
வாயை தர அப்படி ஒரு இடிப்பேன்.
நான் சொல்ல
அப்படியே சொல்லுமா, எங்கிட்ட சொல்லுமா, சொல்லுமா,
ஆமா, சந்திர மகாராஜனுக்கு நடுவுரா
சொல்லுமா, சொல்லுமா.
சந்தன மகாராஜனுக்கு அன்று ஒரு நேரத்துல இந்த சக்காலத்து மனைவியா இருந்து 7 புள்ள, ஒரு ஒரு புள்ளியா ஒரு ஒரு புள்ளியா ஒரு ஒரு புள்ளியா ஒரு ஒரு புள்ளியா முடிச்சு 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 முடிச்சு.
சந்திரமகாராஜ் மனைவியா இருந்து 7 புள்ள, முடிச்சு முடிச்சு போட்டுச்சு போட்டுச்சு.
எங்க போட்டுச்சியா?
இல்ல
எங்க போட்ட தெரியுமா?
எங்க போட்டுச்சியா? முடிச்சு முடிச்சு.
உன் கூட இருக்கிறல நீ அப்படித்தான் பேசுவ.
முடிஞ்சு முடிஞ்சு
ஆமா, முறிச்சு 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 கழுத்தை முறிச்சு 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 ஒன்று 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 ஆத்தா போட்டான்.
ஆசை போட்டாங்க.
ஆமா,
ஆ
மானமாக்குதுடா எனக்கு,
ஒரே ஒரு பிள்ளை சந்திர
ஒரே ஒரு பிள்ளை.
மானமாக்குதுடா.
போய் சாவு.
மகாராஜா. ஏய் வாய முடியுது, இதுக்கு மேல பேசுனா அப்படி இடிச்சு போடுவேன்.
ஏய், வாய முடிஞ்சு சொன்னாரு.
ஏய், உன் ஜாதகமே ஏன் கிடக்குது?
வாய முடிஞ்சு எப்படியா? சொல்லுங்க.
என்னன்றா கேட்ட?
இது அம்மா சொல்லுங்க.
தேவதை தேவதைடா.
ஒரே ஒரு பிள்ளை இருந்தா அவன் யார் தெரியுமா?
ஆ
அவன் தானே பீஷ்மரு.
பீஷ்மரே.
ஆமா, வேண்டா கங்கா, 7 புள்ளியை முறிச்சு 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 போட்டுட்டு இருக்கிறது இந்த ஒரே ஒரு பிள்ளை தான்.
ஆமா. ஓட்டிட்டு ஆஹா
இவனையாவது விட்டு வை, நம்மளுடைய குல விருத்தி ஆக வேண்டாம், நம்ம வம்சம் வளர வேண்டாம், நம்ம வம்சம் இதான.
ஆக வேண்டும். ஏய், அங்க என்ன சொல்றீங்க?
என்ன அங்க இவனை பத்தி சொல்ற?
டேய்
இவன் எப்படி கடத்துவா? ஏண்டா நான் தொண்டனோல கத்திங்கிறேன், நீ நான் இப்படின்ற
Police police raid, police raid, police raid வெளியே சொல்லக்கூடாது.
ஏய், இதுக்கெல்லாம் அதிர்வு
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. சும்மா சந்திர தெரியாத போய் கல்யாணம் வாங்கிட்டு வர. ஆமா,
வாயா தோட்டி தான் நான் 8 பேர் போட்டா என்ன ஆகும்?
ஒரு நாளைக்கு போதும் 60 ரூபாய். இத பாரு, ஒரு ஒரு பிள்ளையா முடிச்சு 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 கங்கையில போட்டேன்.
ஆ சொல்லுமா.
அப்படியே போட்ட என் சக்காலத்து அடி மாப்பிளம் கொம்மா வெளியே.
ஓ, அடியம்மா அப்புறம் உங்க அம்மா வேப்பில அடிக்கும்.
ஆமாடி, வேப்பிலை தாண்டி வேப்பிலை காரடி நானு.
அடிச்சியா வாய முறி உங்க நான் சொல்றேன்.
ஏய், மருவத்தூர்ல சுழம்பாக வேப்ப மரமாக அவதரித்தவள்.
மாப்பிள்ளை வேப்பில அடிச்சா ஒண்ணு
எட்டு முறையா சங்காதி அடியாருவா என்னடா
ஐயோ நான் அக்காடி. ஐயோ வாயடாடி.
ஏன்டா வாய?
ஏய், நீ சொன்னதானே வாய் திறக்கணும் என்ன?
ஓ ஓ சரி, இப்ப நீ பேசலாம்.
ஆ ஆ ஆமாமா.
அவ என்ன பத்தி சொன்னா இல்லையா? சந்தன மகாராஜனுக்கு 8 புள்ளி 10 7 புள்ளி அப்படின்னு அவ சொன்னான்.
ஆ கங்கையில போட்டவளே அவ சொல்லிட்டா.
அவ கதை நான் சொல்றேன்டா.
சொல்லுமா.
அடி 5 புள்ளைய பெற்று தன்னாலைய போனவளே வாடி அடி வாடி.
ஐயோ ஐயோ.
அடி அஞ்சு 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 அஞ்சு. அடி 5 புள்ளைய பெற்று தன்னாலைய போனவளே வாடி நீ வாடி.
வாடி.